வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, விருதுநகரில் இருந்து இரவு நேரத்தில் தூத்துக்குடிக்கு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. அதுவும் குறிப்பாக நைட்டு ஒன்பது மணிக்கு மேலே தூத்துக்குடிக்கு வண்டி அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பொதுமக்களினுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு, ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபத்தி எட்டு எண்பத்தி ஆறு விருதுநகரில் இருந்து காரைக்குடி வரைக்கும், காரைக்குடியிலிருந்து விருதுநகர் வரைக்குமே போகக்கூடிய பேசஞ்சர் ட்ரெயினை தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிக்கணும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கிறது. ஈவினிங் ஆறு அஞ்சு மணிக்கு காரைக்குடியிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு ஒன்பதே கால் மணிக்கு விருதுநகர் ஸ்டேஷனை வந்து அடைகிறது. அப்படி அடையக்கூடிய இந்த ரயிலை தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக இரவு நேரத்தில் ஒரு ரயில் தூத்துக்குடி வரைக்கும் சென்று வருவதற்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி அங்கிருந்து கிளம்பி காலையில் ஆறு இருபதுக்கு தான் விருதுநகரில் இருந்து கிளம்புது. ஆறு இருபதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது ஒன்பது முப்பது மணிக்கு காரைக்குடியை சென்றடைகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காரைக்குடி காரைக்குடி தேவக்கோட்டை, சிவகங்கை இந்த மாதிரி பகுதியில் இருப்பவர்கள் நிச்சயமாக தூத்துக்குடியை பயன்படுத்துவதற்கு அல்லது தூத்துக்குடியை சென்றடைவதற்கு இந்த ரயிலானது பயனுள்ள ரயிலாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பகல் நேரங்களில் இந்த ரயிலானது காரைக்குடியிலிருந்து திருச்சி வரைக்கும் சென்று வர்றதுனால விருதுநகரில் இருந்து திருச்சிக்கு போகிறதுக்கு ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது டேரெக்டாக இருக்குது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் தூத்துக்குடியிலிருந்து திருச்சி செல்வதற்கு மதுரை, திண்டுக்கல் சுற்றி செல்ல வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. டைரெக்டாக விருதுநகர் காரைக்குடி, காரைக்குடியிலிருந்து திருச்சி போகிறதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பொதுமக்களினுடைய கோரிக்கையை ஏற்று காரைக்குடி விருதுநகர் ரயிலை தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. நம்ம கூட போன வருஷமும் இதை வலியுறுத்தணும். ஆனால் இது வரைக்குமே அதற்கான அப்ரூவல் அப்படிங்கிறது கிடைக்கல. அப்ரூவல் மட்டும் இல்லை, பரிந்துரை கூட செய்யலை ரயில்வே நிர்வாகம். நிச்சயமாக தூத்துக்குடி அப்படிங்கிறது வளர்ந்து வரக்கூடிய நகரங்களையும் தாண்டி இப்போது வளர்ந்து விட்ட நகரமாக இருக்கிறது. நிறைய ரயில்கள் வேண்டும், நிறைய ரயில்கள் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பேசஞ்சர் ட்ரெயினும் அவர்களுக்கு ரொம்பவும் இம்பார்ட்டன்ட் ட்ரெயின், இன்றியமையாத ரயில் என்பதை ரயில்வே நிர்வாகம் உணர்ந்து உடனடியாக விருதுநகர் காரைக்குடி ரயிலை தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சேனலின் சார்பாகவும் தூத்துக்குடி ரயில் பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாகவும் வலியுறுத்துகிறோம். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி.